சோஸ்ரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நாயை குறித்து பார்க்க போகிறோம். நாயை குறித்து ஒரு சில காரியங்கள் நமக்கு நல்லா தெரிஞ்ச காரியங்கள் இருக்குது. இன்னும் சில புது காரியங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கி. சங்கீதம் இருபத்தி ரெண்டு பதினாறு, நாய்கள் என்னை சூழ்ந்திருக்கிறது, பொல்லாதவர்களின் கூட்டம் என்னை வணைந்து கொண்டது, என் கைகளையும் என் கால்களையும் உருவ குத்தினார்கள். இது தாவீது இயேசு கிறிஸ்துவோடைய பின்னாட்களில் நடக்கவிருக்கிற அந்த குரூசிஃபிகேஷனை மென்ஷன் பண்ணுறதாக இருந்தாலும் தாவீது அவர் வாழ்க்கையில் சவுல் அவரை எப்படி துரத்துறார் அப்படிங்கிறத இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. நாய்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும் அப்படின்னா எப்போ பார்த்தாலும் அந்த இரையை தேடி அதை வந்து சூழ்ந்து கொண்டு அதை எப்படியாவது பட்சிக்கணும், எப்படியாவது அதை உண்ணணும் அப்படிங்கிற அந்த வெறி கொண்ட அந்த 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 கேரக்டரை தான் அது வந்து காட்டுது. உங்களுக்கு கூட தெரியும், சில நாட்களுக்கு முன்பாக ஒரு சிறுமியை வந்து நாய்கள் பதினைந்து நிமிஷம் வந்து கடித்து குதறினது அப்படின்ட்டு நியூஸ்லலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு வந்து இரை தான் முக்கியம். அது வந்து தன்னுடைய இரையை வந்து க பார்த்துடுச்சு அப்படின்னா அதை எப்படியாவது தனக்கு சொந்தமாக்கி கொள்ளும்படியாக அதை பீறுகிறதுக்கும், அதை வந்து எப்படியாவது அதை அடித்து அதோடைய மாம்சத்தை பறிக்கிறதுக்கும் அது வந்து யோசிக்கவே யோசிக்காது. அது போல தான் சவுல் வந்து என்னை எப்படியாவது கொல்லணும்னு காலையிலேயே அவன் வீட்டுக்கு வரான், சாயங்காலமும் அவன் வீட்டுக்கு வரான், அவன் இல்லைன்னு தெரிஞ்சும் அவன் வீட்டை நோட்டமிடுறது. இப்படி நாய்கள் எப்படி வந்து சூ சுற்றி சுற்றி வருமோ தனக்கு தேவையானதை வந்து பெற்றுக்கொள்வதற்கு, அப்படி வந்து என்னை சுற்றி சுற்றி வந்தாங்க. அப்படி தான் நம்ம இயேசு கிறிஸ்துவும் பார்த்தீங்கன்னா அவரை எப்படிடா விழத்தள்ளலாம், அவர்கிட்ட எப்படிலாம் கொஸ்டின் கேட்கலாம், அவரை எப்படிடா குற்றம் பிடிக்கலான்னு அவரை சுற்றி சுற்றி வந்தாங்க. ஆசீர்வாதம் பெறுவதற்காக மக்கள் வந்தாங்களோ இல்லையோ, ஆனால் இவரை குற்றம் பிடிக்கணுங்கிறதுக்காக பரிசேயர் சதுசேயர் சுற்றி சுற்றி வந்தாங்க இல்லையா? அந்த குணத்தை தான் இதில் வந்து நாய்கள்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பது பதினான்கு, அவர்கள் சாயங்காலத்தில் திரும்ப வந்து நாய்களைப் போல ஊளையிட்டு ஊரை சுற்றி திரிகிறார்கள். அப்போ அவங்க வந்து திரும்ப திரும்ப வருகிறது தான் இது வந்து சொல்லப்படுது. சாயங்காலத்தில் சுற்றி வந்து அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நாய் வந்து அது மாதிரி திரும்ப வந்து நாய்கள் போல ஊளையிட்டு, நாய்கள் வந்து தனக்கு அது வந்து ரொம்ப சவுண்டு கொடுக்குற ஒரு அனிமல் இல்லையா? அப்போ தனக்கு ஒரு தேவை, நீங்கள் நைட்டெல்லாம் பார்த்துருப்பீங்க, அது பாட்டு ஊளையிட்டுக்கிட்டே இருக்கிறத பார்த்துருப்பீங்க. நைட்டு எல்லோரும் தூங்குறாங்களே அவங்கள தொந்தரவுப்படுத்தக்கூடாதுன்னெலாம் நாய்க்கு தெரியாது. அது தன்னுடைய மனசுக்கு என்ன தோணுதோ அதை செய்யும். அது பாட்டு ஊளையிட்டுக்கிட்டே இருக்கும். உங்கள் வீட்டில் நீங்கள் நாய் வளர்த்துருப்பீங்கன்னா தெரியும், ராத்திரி நேரம் நல்லா தூங்கிட்டு இருப்போம், ஊளையிடும். ஒரு ச ஒரு சத்தம் கொடுத்தா அமைதியாகும், மறுபடியும் ஊளையிடும், மறுபடியும் சத்தம் கொடுத்தா அமைதியாகும். இப்படி தன்னுடைய விருப்பம் என்னவோ அதை தொடர்ந்து செய்கிறதுக்கும் மற்றவங்களுடைய காரியங்களை அறிந்து கொள்ளவோ விருப்பமே இல்லாத மூடனை போன்ற ஒரு குணம் மிக்கதாக இதில் நாயை வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தப்பில் பார்த்தீங்கன்னா ஏசாயா ஐம்பத்தி ஆறு பதினொன்று, தீரா பசி கொண்ட நாய்கள் நிறைவு என்பதே அறியாதவர், பகுத்தறிவு என்பதே இல்லாத மெய்ப்பர், அவர்கள் அனைவரும் தம் தம் வழிமுறைகளை பின்பற்றுகின்றனர், ஒவ்வொருவரும் தம் சொந்த ஆதாயத்தை தேடுகின்றனர். இப்போ இதில் வந்து தமிழில் இப்படி போட்டிருக்கு, தீராத பசி கொண்ட நாய்கள் நிறைவு என்பதே அறியாதவர்கள். நான் இதை வாசிக்கும் போது எனக்கு எப்படி வந்து நான் வந்து அறிந்து கொண்டேன் அப்படின்னா, ஒரு நாய் வந்து நீங்கள் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வேறு எந்த நாயும் அலோவ் பண்ணாது. அது மாதிரி அது சாப்பிடும்போது அது நம்ம காவல் காக்கணுமே அப்படிங்கிற அந்த தாட்டுக்குள்ளே நாய் போகாது. அந்த அந்த ஒரு உணவை முடிக்கிற அளவுக்கு நாய் வந்து அதில் ஃபோக்கஸ்டாக இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த பகுத்தறிவே இல்லாத மேய்ப்பர். அப்போ இது வந்து மேய்ப்பர்களுக்கு ஒப்பிடப்பட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் ஆங்கில பைபிளில் எப்படி போட்டிருக்காங்கன்னா, Israel's watchmen are blind, they all lack knowledge, they are all mute dogs, they cannot bark, they lie around and dream, they love to sleep. அதாவது தமிழ் பைபிளில் வேறு மாதிரி இருக்குது, இங்கிலீஷ் பைபிளில் வேறு மாதிரி இருக்குது. நீங்களும் வாசிச்சு பாருங்கள். தமிழில் ஏசாயா ஐம்பத்தாறு பதினொன்று, இங்கிலீஷ் பைபிளில் ஏஸ் ஏசாயா ஐம்பத்தாறு பத்தில் இருக்குது. இந்த இங்கிலீஷ் பைபிள் படி பார்த்தோம் அப்படின்னா அது வந்து சில வீட்டு நாய்கள் வந்து குலைக்கவே செய்யாது. வீட்டில் நாய் வச்சுருக்கிறதே எதற்காக? வெளியே இருந்து யாரும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தானே. அப்போ இஸ்ரவேலர்களும் அந்த காலத்தில் நாய் வச்சுருந்தாங்க. எதுக்குன்னா, இந்த மெய் இந்த ஆடுகளுக்குள்ளே ஓ நாய் வந்துடக்கூடாது, திருடர்கள் வந்து எடுத்துடக்கூடாது அப்படிங்கிறத வாட்ச் பண்ணி தன்னுடைய மேய்ப்பனுக்கு சத்தம் கொடுக்கறதுக்காக இந்த மா நாய்களை வைத்திருந்தாங்களாம். ஆனால் ஒரு ஓநாய் வந்து பட்சிக்குது, திருடன் வந்து எடுத்துகிட்டு போகிறான், அந்த நாய் அமைதியாக இருக்குது அப்படின்னா அந்த நாயால் என்ன பிரயோஜனம் இருக்கும்? அதை தான் இது வந்து சொல்லப்படுது. இஸ்ரவேலுடைய மேய்ப்பர்கள் அப்படி தான் இருந்தாங்களாம். த அவங்களுக்கு வந்து தன்னுடைய தன்னுடைய ஜனங்கள், தனக்கு தேவன் கொடுத்த ஆடுகளாகிய இஸ்ரவேல் ஜனங்களுடைய ஆத்மாக்களை குறித்து அவங்களுக்கு கவலையே இல்லை. அவங்க தன் தன் சுய விருப்பத்தை நிறைவேற்றுவதிலும் அவங்க தன்னுடைய காரியத்தை செய்வதிலுமே இருந்தாங்க. இதில் இன்னொரு காரியம் என்னென்னா, அவங்களுக்கு வேதத்தை பரிசேயர் சதுசேயர்னு வேத பிரமாணிகர் அப்படின்னு சொல்லப்படுகிற அவங்களுக்கு வேதத்தை குறிச்சோ அதுக்குள்ளே இருக்கிற தியானத்தை குறிச்சோ அதற்குள்ளே இருக்கிற மறைப்பொருளை குறிச்சோ ஒன்றுமே ஐடியாவே கிடையாது. குருடர்களை போல அவங்க வந்து இருந்தாங்க. மேய்ப்பர்களில் மேய்ப்பர்கள் வந்து இப்படிப்பட்ட தனக்குள்ள தன்னுடைய ஜனங்களை எச்சரிக்க தவறுன, தேவனுடைய கோபாக்கினை வருதுங்கிறத எச்சரிக்க தவறுன நாய்களை போல காணப்படுகிறாங்க அப்படிங்கிறது தான் இதில் வந்து நாய்க்கு வந்து ஒப்புமையாக சொல்லப்படுது. அடுத்தது பார்த்திங்கன்னா வெளிப்படுத்துதல் விசேஷம் இருபத்தி ரெண்டு பதினைந்து பார்த்திங்கன்னா, நாய்கள் சூனியக்காரரும் விபச்சாரக்காரரும் கொலை பாதகரும் விக்கிர ஆராதனைக்காரரும் பொய்யை விரும்பி அதன்படி செய்கிற யாவரும் புறம்பே இருப்பார்கள். இதில் நாய்கள்னா நான்லாம் நிறைய தடவை லிட்ரலாக நினச்சிருக்கேன், நாய் வந்து பரலோகத்துக்கு போகாது. ஆனால் எந்த விலங்குமே பரலோகத்துக்கு போகாது. ப என்னது விலங்குகளின் ஆவி பூமிக்குள்ளேயும் மனிதர்களுடைய ஆவி பரலோகத்திற்கும் தான் எடுத்துக்கொள்ளப்படும். இதில் பார்த்தீங்கன்னா நாய்கள் அப்படிங்கிறது எதுக்கு குறிப்பிடப்பட்டிருக்காங்கன்னா, அந்த காலத்தில் இஸ்ரவேலை சுற்றி, அதாவது சிட்டிக்குள்ளே வராமல் வெளியே சுற்றி சுற்றி போடுகிற குப்பை மேட்டுகளில் இல்லை செத்து கிடக்கிற காரியங்களில் பட்சித்து சாப்பிடுகிற ஒரு பழக்கம் உள்ளது தான் நாய்கள். அப்போது நாய்களைப் போல தேவ ராஜ்யத்திற்குள்ளே வர விருப்பம் இல்லாமல் உலகத்தையும் அதிலுள்ள ஆசைகளையும் இச்சைகளையுமே பார்த்து கொண்டு தேவ ராஜ்யத்தை விட்டு தூரமாக புறம்பே நிற்கிற அசுத்தத்தை உண்கிற நாய்கள், நாய் குணமுள்ளவர்கள் வர முடியாது. ஏன் இதில் நாய்கள்னு ரொம்ப கிளியராக நம்மளுக்கு வந்து இதை தேவன் கூட நானது பிள்ளைகளின் அப்பத்தை நாய்க்குட்டிகளுக்கு போட முடியாதுன்னு அந்த புறஜாதி ஸ்திரீயை பார்த்து சொல்லுவார். அப்போ இஸ்ரவேலுடைய வழக்கமே என்னன்னா, புறஜாதியாரை நாய்களைப் போல கருதுகிறவர்களாக காணப்பட்டாங்க. ஆனால் இஸ்ரவேலருக்குள்ளேயே இப்படிப்பட்ட குணம் இருக்கிறவங்க இருந்தாங்க. அதுக்கு தான் தேவன் இதில் குறிப்பிடுகிறாரு. நாய்கள் சூனியக்காரர், விபச்சாரக்காரர், கொலைபாதகர், விக்கிர ஆராதனைக்காரர், பொய்யை விரும்பி அதன்படி செய்கிறவங்க யாருமே வர முடியாது. அப்போ தேவராஜ்யத்தை விரும்பாத இஸ்ரவேலருக்குள்ளே இருக்கிற, அதாவது தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் உலகத்தை நாடி உலகத்தில் இருக்கிற குப்பைகளை வந்து சந்தோஷமாக உட்கொண்டு தேவ சமூகத்தை தேடாதவர்களை நான் வந்து பரலோகத்திற்குள்ளே அழைச்சி கொண்டு போக மாட்டேன்னு தேவன் சொல்லுகிறார். கடைசியாக இது நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு பாயிண்ட்டு. நாயானது தன் கக்கினதை தின்னும்படி திரும்புவது போல மூடனும் தன் மூடத்தனத்திற்கு திரும்புகிறான். எவ்வளோதான் நம்ம வந்து ஒரு பழமொழி உண்டு, நாயை குளிப்பாட்டி நடு வீட்டில் வச்சாலும் அது வந்து வலை தான் ஆட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ ஒரு நாயோடைய அந்த பேசிக் கேரக்டரை வந்து சேஞ்ச் பண்ணவே முடியாது. அது மாதிரி மூடன் வந்து தன்னுடைய பேசிக் கேரக்டரை சேஞ்ச் பண்ணாமல் போனான் அப்படின்னா அவன் திரும்பவும் நாயை போல, நாய் வந்து எப்படி கக்குனதை சாப்பிடுமோ, எவ்வளவு அதை சுத்தம் பண்ணாலும் அது வந்து அசுத்தத்துக்கு போகுமோ, அப்படிப்பட்ட குணம் நிறைந்தவர்களாகத்தான் காணப்படுவாங்க அப்படின்னு தேவன் வந்து இதில் சொல்லுகிறார். அப்போ நம்ம நாலு காரியம் பார்த்தோம். நாய்களைப் போல சூழ்ந்து கொள்ளுகிறார்கள், எப்படியாவது தன் இரையை பட்சிக்கணும்னு சுற்றி வருகிற பொல்லாதவர்களுடைய, அதாவது துன்மார்க்கர், அசுத்தர்களை குறித்து இதில் வந்து சொல்லப்படுது. மற்றவர்களை குற்றம் கண்டுபிடிக்க, எப்படிடா சண்டை இழுக்கலாம், எப்படிடா வம்பு இழுக்கலாம்னு நினைக்கிறவங்கள நாய்களாக குறிப்பிடப்படுறாங்க. அடுத்தது சாயங்காலத்தில் திரும்பி வந்து நாய்களைப் போல ஊளையிட்டு தன்னை யாரை குறிச்சும் கவலை இல்லாமல் தன் சுய விருப்பத்தையே நிறைவேற்றுகிற நாய்களைப் போல நம்ம இருக்கக்கூடாதுன்னு தேவன் சொல்லுகிறார். ஆஹ் ஏசாயா ஐம்பத்தாறு பதினொன்னுல குருடர்களைப் போல இருந்து தனக்கு தனக்கு தேவன் ஒப்பு கொடுத்தவர்களை, பிள்ளைகளை குறித்து கவலை இல்லை, குடும்பத்தை குறித்து கவலை இல்லை, என் விருப்பம் நிறைவேறுதா, எனக்கு இன்னைக்கு விருப்பினது செய்கிறேனா அப்படின்னு நாய்களைப் போல நம்ம வந்து நம்ம குடும்பத்தை கவனிக்காதவர்களாக, அந்த காலத்தில் எப்படி இஸ்ரவேலின் மேய்ப்பர்கள் இருந்தார்களோ அப்படி இருக்கக்கூடாதுன்னு தேவன் சொல்லுகிறார்.
தேவராஜ்யத்தை குறித்து நல்லா தெரிஞ்சிருந்த போதிலும் உலகத்தையும் உலகத்தில் உள்ள இச்சைகளையுமே கை கொண்டு தேவ சமூகத்தை தேடாதவர்களை வெளிப்படுத்துதல நாய்கள்னு குறிப்பிடுகிறார். கடைசியாக தான் கக்கினதை, எந்த பாவத்தை விட்டுட்டு வந்தனோ அந்த பாவத்தையே திரும்ப போய் செய்கிறேன் அப்படின்னு விருப்பப்படுகிறவர்களை நாய்களுக்கு ஒப்புமையாக தேவன் சொல்லப்படுகிறார். எச்சரிப்புக்கு தான் நாய்களை தேவன் சொல்லுகிறார். அதனால் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை நடத்துவோம். இனி அடுத்த முறை நீங்கள் பைபிள் படிக்கும்போது ஒவ்வொரு விலங்கையும் நோட் பண்ணி வச்சு நீங்கள் வந்து அட்லீஸ்ட் நோட் பண்ணி லிஸ்ட்டாவது போடுங்க. நம்மளுக்கு வந்து தெரியும் ஒவ்வொரு விலங்கையும் தேவன் உருவாக்கினதற்கு ஒரு நோக்கம் உண்டுன்னு. நான் இது இந்த விலங்குகளை பற்றி யோசிக்கும் போது யோசித்தேன், அப்போ டைனாசர் இனத்தையே தேவன் அழிச்சிட்டாரே, அப்போ அப்படிப்பட்ட குணங்கள் இப்போ தேசத்தில் இல்லை போல அப்படின்ட்டு. இது வந்து சும்மா நான் நினச்சேன், இது உண்மையெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் ஒவ்வொரு விலங்கை பற்றி தெரிஞ்சுக்கும் போது அந்த விலங்குடைய கேரக்டரை வந்து நம்மளை பார்க்க வைத்து ஐயோ அப்படி நம்ம இருந்துடக்கூடாதுங்கிறதுக்கு தேவன் ஒரு எச்சரிப்பாக வைத்திருக்கிறாருன்னு அறிந்து கொண்டேன். இந்த நாயை பற்றின பகுதி உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நான் கர்த்தருக்குள்ள விசுவசிக்கிறேன். God bless you.